மீனை வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். ஐ, அம்மா வந்துட்டாங்க. மீன் பார்த்தா சூப்பரா இருக்கு. வாங்க வாங்க, எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? அம்மா, நாங்க கடைக்கு போயிட்டு வரோம். மாமா, மீன் எடுத்து காமிங்கம்மா, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்குமா பார்க்கறதுக்கு. இரு இரு, காட்டுற, கை வைக்காத. இங்க பாத்தியா எவ்வளவு பெரிய மீன்? மாமா என்கிட்ட கொடுங்கம்மா. மாமா என்கிட்ட கொடுங்கம்மா. யாரும் தொடக்கூடாது கையில, கையில நாத்தம் அடிக்கும். அம்மா கை கழுவிட்டேன், கொடுங்கம்மா. வேணாம் வேணாம், அப்படியே பாரு. மீன் வாங்குறதுக்கு கடைக்கு போனீங்களாமா? கடைக்கெல்லாம் போலடா. நான் வந்து மாமா வீட்டுக்கு போனேன்னா அங்க வந்து மாமா வந்து வாங்கிட்டு வந்தாரு. அங்க உங்க ஊர் ஏரியில பிடிச்சாங்களாம் வரால் மீன் வாங்கி வந்தாரு. அதான் எடுத்துட்டு வந்தேன் சமைச்சு சாப்பிடலான்னு. அம்மா, இந்த மீன் நம்ம வளர்க்கலாமா? சமைக்கலாம் வேணாமா? இது வளர்க்க போறியா? இந்த மீன்லாம் வளர்க்க முடியாதுடா, செத்து போயிடுச்சுடா இந்த மீன். ஏமா கொன்னீங்க? நம்ம வளர்த்துருக்கலாம்ல, உயிரோட கொண்டு வந்திருக்கலாம்ல நீங்க. இந்த மீன் நம்ம வீட்டுல வளர்க்க முடியாது. வேணா வந்து இந்த தொட்டிலாம் போட்டு வளர்ப்பாங்களே, குட்டி குட்டியா கலர் கலரா அழகழகா இருக்குமே. அந்த மீன் வேணா அப்பா வேணா சொல்லலாம். நம்ம தொட்டில போட்டு வளர்க்கலாமா? ஐ சூப்பர், கலர் மீன் வளர்க்க போறோமா நம்ம? சரிம்மா சரிம்மா, அப்பா வேணா சொல்லுங்க. நல்லா பெரிய பெரிய மீனா வேணா சொல்லுங்கம்மா. பெரிய பெரிய மீன்லாம் வளர்க்கணும்னா பெரிய தொட்டி வேணும் நமக்கு. நம்ம வீட்டுல வந்து சின்ன தொட்டியா முதல்ல வாங்கிக்கலாம். அந்த மீனை வளர்க்கறதுக்கு நமக்கு முதல்ல தெரியணும் இல்லையா? சின்ன தொட்டியா வாங்கி சின்ன சின்ன மீன்லாம் வாங்கி அதில் வளர்க்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு வளர்க்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா எத்தனை மீன் அதில் போட்டு தள்ள போறோம்னு தெரியல. வளர்க்க தெரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய தொட்டியா வாங்கி பெரிய மீன் போட்டு வளர்க்கலாம். சரிம்மா சரிம்மா, வேணா சொல்லுமா. அம்மா, அப்பா கிட்ட வந்து இந்த ரெட் கலர் இருக்குமே அந்த ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் சில்வர் கலர் ஃபிஷ்ஷு, அப்புறம் பிளாக் கலரு, அப்புறம் கோல்டு கலர்ல கூட இருக்குமா ஃபிஷ்ஷு. நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்தம்மா, நிறைய வச்சிருக்காங்கம்மா. அந்த மாதிரிலாம் வேணா சொல்லுங்கம்மா. சொல்கிறேன் சொல்கிறேன். அம்மா, மெயினாக அதில் வந்து ஃபைட்டர் ஃபிஷ் வேணுமா. அதுதான் நல்லா சூப்பராக சண்டை போடும். அது சண்டை போடுறது பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? ஆமா, உன்ன மாதிரியே சண்டை போடல அது. நீ எப்படி தங்கச்சி கிட்ட சண்டை போறியா அதே மாதிரி சண்டை போடல. ஆமா, யார் வந்தாலும் டப்பால் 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 அடிச்சிடும் வாலியே. அதுக்கப்புறமா வந்து இந்த டேங்க்ல க்ளீன் பண்ண பாருமா, அந்த ஃபிஷ் கூட வேணும். அது பிளாக் கலர்ல இருக்கும் அது பார்க்கறதுக்கு. ஏன்னா நான் அது வாங்கி போட்டேன்னு வச்சுக்கேன், நமக்கு டேங்க் க்ளீன் பண்ண வேண்டிய வேலையே இருக்காது. அதே க்ளீன் பண்ணிடும் எல்லாத்தையும். வேணா சொல்றேன் வேணா சொல்றேன். சரி, ஈரத்துல இப்படியே அப்படியே சுத்தின்னு இருக்காதீங்க. உங்க வீட்டுல போய் என்ன படிக்கிற வேலை எழுதுற வேலை இருந்தா பாருங்க. அம்மா, இன்னைக்கு ஸ்கூல் லீவுமா, படிக்கிற வேலை எதுவும் இல்லம்மா. சரி, போய் வீட்டுக்குள்ளே உட்காந்து விளையாடுங்க. அம்மா, அப்பா மீன் வாங்கி வந்தானே கூப்பிடுங்க. நான் வந்து பாக்குறேனே. அவர் நைட்டுக்கு தான் வருவாரே. போங்க போங்க, வீட்டுக்குள்ள போய் கும்முன்னு உட்காருங்க. சரி வா சஞ்சு. ஐயா, நம்ம வீட்டுக்கு கலர் ஃபிஷ்லாம் வரப்போதே. இந்த பசங்க சொல்ற மாதிரி கலர் கலர் மீன்லாம் வாங்கி வந்தா எவ்வளோ விலை? நம்ம அண்ணன் கிட்ட சொல்லி அந்த ஏரியிலேருந்து மீன் பிடிச்சி இருந்து கொடுக்க சொன்னோம். இந்த சின்ன சின்ன மீனை பிடிச்சி வந்து கொடுங்க அப்படி சொல்லி தான் தொட்டியில் போட்டு வளர்க்கணும். ஃப்ரீயாக கிடக்குது விட்டுட்டு யாராவது காசு கொடுத்து வாங்குவாங்களே. அது வேற நம்ம சொல்ற பேச்சே கேட்காதுங்க. அப்பப்போ செத்து போயிட்டு மிதக்குங்க. இதுன்னா நம்ம சொல்ற பேச்சு நல்லா கேட்கும். என்ன இந்த மாதிரி இந்த மீனை கழுவுலனே? இதோ இதோ போறேன்க்கா, அந்த பசங்க கிட்ட பேசினிருந்தேன். இதுல அது எவ்வளோ தக்காளி கையில? தக்காளி விற்கிற விலைக்கு எதுக்கோ இவ்வளோ தக்காளி வேணும் வந்திருக்குன்னு தெரியல. இந்த ஒரு கிலோ தக்காளி எவ்வளோ தெரியுமா? 20 ரூபாடி. அதான் 5 கிலோ தக்காளி வேணும் வந்துட்டேன். என்னது ஒரு கிலோ தக்காளி 20 ரூபாவா? ஆமாண்டி, வண்டியில வந்து விற்கிது. அதான் நமக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன். 5 கிலோ போதில்ல?
ஏக்கா, 2 நாளைக்கு முன்னாடி 70 ரூபாய் 80 ரூபா சொல்லியிருந்தாங்க. இது என்ன இது 20 ரூபா சொல்கிறேன். நல்லா இருக்க தக்காளி, அழுகு பேர் தக்காளியா இருக்கு போதே. என்ன நல்ல தக்காளி தானே, நாட்டு தக்காளி தான். அம்மா, இந்த தக்காளி விலையை வந்து நம்பவே முடியல. ஒரு நாளைக்கு இந்த விலை விற்கிது, ஒரு நாளைக்கு அந்த விலை விற்கிது. 70 ரூபாய்க்கும் விற்கிது, 20 ரூபாய்க்கும் விற்கிது. சரி சரி, வாங்கி வந்துட்டல, எடுத்து பத்திரமா வெயி, நல்லா ஆறவை. ஃப்ரிட்ஜு கூட கிடையாது நம்ம வீட்டில், எங்கே தூக்கி போய் வைக்க போகிற தெரியலையே. ஒரு சில தக்காளி தான் கொஞ்சம் ரொம்ப பழுத்து போயிட்டு இருக்குது. அந்த தக்காளிலாம் எடுத்து வந்து இன்னைக்கு செஞ்சு சமைச்ச வேண்டியதான். மீ தக்காளி ஆற வச்சா நல்லா தான் இருக்கும். இது வந்து மழை காலமாக தானே இருக்கு, நல்லா குளிர்ச்சியாக தான் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல. ஃப்ரிட்ஜ் முதல்ல நம்ம வீட்டில் கிடையாது, ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல. அப்படியே வச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஆறுன மாதிரி வச்சாலே நல்லாயிருக்கும். ஒரு வாரத்துக்கு தாங்கண்டி. சரி சரி, நான் போய் மீனை கழுவின்னு வந்துடுறேன். ஒரு பட்டம் மீன் வாங்கி வந்து வச்சுட்டோம். இது எப்படி க்ளீன் பண்ண போகிறோம் தெரியலையே. அது அண்ணன் வீட்டுக்காக கொடுத்துட்டு வந்திருக்கலாம். அண்ணி வேணா வேணாம் சொல்லிச்சு. வேலை செய்யணும் முக்கால் அழுவா. சாப்பிடும் போதெல்லாம் கஷ்டமா இருக்காது. இப்போ மட்டும் நிறைய மீன் எடுத்துன்னு வந்துட்டாலும் அழுதுனே போகிறான். சாப்பிடும்போது மட்டும் 4 மீன் வை 5 மீன் வை மட்டும் சாப்பிடுவா. சரி, நம்ம வெங்காயம் தக்காளிலாம் அறுத்து வைக்கலாம். மீன் கழுவி வந்துட்டேன்னா குழம்பு வச்சுட்டு மீன் ஊற்ற வேண்டியதான். இந்த பெரிய பொண்ணு எங்கே போனா தெரியலையே. கோதுமை எடுத்துன்னு வீட்டில் வச்சுட்டு வரேன் என்ன இவ்வளோ நேரமா? இந்த மாதிரி வெங்காயம் விலையும் கம்மியாயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுதாம்மா உச்சக்கட்டத்தில் போயின்னு இருக்குது. பூண்டும் 400 ரூபாய்க்கு மேலே போயின்னு இருக்குது ஒரு கிலோ. எப்படி தான் குடும்பம் நடத்துறதுன்னு தெரியலையே. பேசாம நம்மளும் பீஸா பர்கர் அந்த மாதிரி மாறி இல்லாமல் காய்கறிக்கெல்லாம் கொஞ்சம் செலவு இல்லாமல் போயிடும். அது ஒரு நாளைக்கே சாப்பிட முடியாது, ரெண்டாவது நாளைக்கு சாப்பிட முடியாது நம்மளால. நம்மளோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த காய்கறி விலையெல்லாம் ஏற்றி வைக்கிறாங்க போல இருக்குது. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லா விலையும் ஏறி போய்க்குதுமா. எப்படி தான் குடும்பம் நடத்த போறோன்னு ஒன்றும் புரியல. 2 ரூபாய்க்கு கொத்தமல்லி கொடுன்னு சொல்லிட்டு கேட்டால் கடையில் ஓடி போயிட்டுறாங்க. ஏன் 2 ரூபாய்க்கு கொத்தமல்லி தர முடியாதா? கட்டு 50 ரூபா, 50 ரூபா கொடுத்து நானா வாங்குறாள்? இனிமேல் கொத்தமல்லிலாம் போடாமல் எப்படி சமைக்கிறதுன்னு கற்றுக்கணும். எல்லாத்தையும் போட்டு சமைக்கும் போதே குத்தம் குறை சொல்லுங்க. நல்லா இல்லை, மண்ணு மாதிரி இருக்குது, வாசனை இல்லை, டேஸ்ட் இல்லைன்னு. இன்னும் எதுவுமே போடாமல் சமைச்சா என்னென்ன பேச்சு பேசுங்க. 400 ரூபா 500 ரூபா சொல்கிறாங்க ஒரு கிலோ பூண்டு. வாங்கினா எங்கன்னா நல்லா இருக்குதா? சொத்தியம் கித்தியமாக இருக்குதுரியே. வாங்கும்போது பார்த்து வாங்கணும். கண்ணை முடின்னு காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்தால் இப்படி தான் இருக்கும். ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டால் எல்லாமே நல்லா தான் இருக்குது, உங்களுக்கு தான் கண்ணு தெரியல அப்படின்னு சொல்கிறான். பொறுப்பாக எப்படி குடும்பம் நடத்துறது என் பிள்ளைக்கும் தெரிய மாட்டேது, மருமகளுக்கும் தெரிய மாட்டேது. ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தூக்கி எடுத்துன்னு போனான். ஆளையே காணும். ரேஷன் கடையை வேலை பேசி வாங்கி வந்துருக்கல. என்ன சாக்கு கிடைக்கும் இந்த வீட்டை விட்டு ஓடலானே பார்த்துன்னு இருப்பா. இன்னைக்கு ரேஷன் கடை சாக்கு கிடச்சிருது. இது ஒரு நைட்டுக்கு தான் வீட்டுக்கு வர போல இருக்குது. ஒன்றும் ஒரு வார்த்தை எதிர்த்து கேட்க மாட்டான். பெரியம்மா என்ன பண்ணுறீங்க? யாடி அதே உள்ளவா உள்ளவா. நான் தான் பரிமளா. பெரியம்மா வாடி வாடி, வீட்டு பக்கமே ஆளை காணோம் ரொம்ப நாளா. எங்க ஊருக்கு எங்கே போயிட்டியா? நான் எந்த ஊருக்கு போறேன், இந்த ஊர்ல தான் இருக்கேன். என்னடி உடம்பு சரியில்லையா? உடம்புல நல்லா தான் இருக்குது, மழை பெஞ்சினே இருக்குல்ல, அதான் தொண்டை சரியில்லை. என்னடி தக்காளி கையுமா வந்திருக்கிற? ரோடு மேலே வண்டியில வந்து தக்காளி வித்துது ஒரு கிலோ 20 ரூபாய். அதான் வாங்க, நீங்க வாங்கலையான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். தக்காளி வேணாமா உங்களுக்கு? விலை கம்மியாக தான் விற்கிது. முன்னாடி 70 ரூபாய் வித்துருந்ததுல இன்னைக்கு 20 ரூபாய் விற்கிறாங்க. பரவாயில்லையே, 20 ரூபாய் ஆச்சா? நேற்று என் புள்ள வந்து 3 கிலோ தக்காளி வாங்கி வந்துட்டேன். ஒரு கிலோ 70 ரூபான்னு வாங்கி வந்தான். இந்த மாதிரி வேலைலாம் ஃபஸ்ட்டு செய்வாங்க. 2 கிலோ வாங்கி வச்சுக்கோங்க, நல்லா தான் இருக்குது. நல்லா கல் மாதிரி தக்காளி. வேணாமா வேணாமா, இந்த 3 கிலோ தக்காளி முதல்ல காலி பண்ணணும். என் மருமகளை எங்கன்னா பாத்தியாமா? பார்த்துட்டு தானே வந்துருக்கேன். ரேஷன் கடைக்கு போறேன்னு போனா ஒரே கூட்டமாக இருக்குதா? நாங்க இல்லை பெரியமா, கூட்டமெல்லாம் இல்லை, ஒரு 10 பேர் தான் நாங்க. கோதுமை தானே போட்டாங்க, கோதுமை வாங்குறதுக்கு தான் வந்தேன். வாங்கிட்டு எனக்கு முன்னாடி கிளம்புனால என்ன வரலையா வீட்டுக்கு?
இந்த நட்ட கழுதை கோதுமை வாங்கிட்டு எங்க சுத்தின்னு இருக்கு தெரியலையே. கோதுமையை வாங்கி வந்து வீட்டில் வச்சுட்டாவது எங்கே போய் சுத்தத்துக்கு போலாம்ல. கோதுமை தூக்கோட எங்கே போயிருக்கிறா. ஆனா நீங்க தான் ரொம்ப செல்லம் கொடுத்து கெட்டு வச்சிருக்கீங்க அவளை. ஒரு குழந்தைக்கு அம்மா ஆனதுக்கு அப்புறம் கூட அவளுக்கு பொறுப்பு வரலன்னா அது என்ன அர்த்தம்? அதை ஏன் இந்த மாதிரி விட்டு வச்சிருக்கீங்க? நானும் எவ்வளோ தாண்டி கத்துறது அவகிட்ட, கத்தி கத்தி எனக்கு நெஞ்சுதான் வலிக்குது. அவ அடங்கவே மாட்டேங்கிறா. வீடு அடங்கடி, வீட்டு அடங்கி குடும்பம் நடத்துறீன்னு சொல்றேன், அடங்கவே மாட்டேங்கிறா. அவ மட்டும் என் மருமகளா இருந்தான்னு வச்சுக்க, இந்நேரம் காலை உடச்சு உட்கார வச்சிருப்பேன். நான் எங்க இருந்து அவ காலை உடைக்கிறது? அவ தான் என் காலை உடச்சிருவா போலக்குது. ஊர் உலகத்துல இருந்து எத்தனையோ பொண்ணு வந்தது என் பிள்ளைக்கு. அதெல்லாம் வேணாம், மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் ஒத்த காலை நின்னா. இன்னைக்கு அவளை அடக்க முடியல அவனால. அவ சொல்றதை மண்டியா மண்டியா ஆட்டிங்கன்னு எல்லாம் கேட்டுன்னு இருக்கான். காலையில இருந்து சோத்த கூட அவன் தான் ஆக்குறான்னா பாத்துக்கோ. என்னடி இது கூத்து? ஒரு ஆம்பளை காலையில இருந்து சோறாக்கா வீட்டுல எல்லாம் தலையெழுத்து தலையெழுத்து. மாமா பொண்ணு தான் உனக்கு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணீங்கல்ல, அதுக்கு அவனுக்கு தண்டனை. ஒரு நாள் கூட கல்யாணம் ஆகி வந்த ஒரு நாள்ல கூட அவன் வந்து வாசல் பெருக்கி கோலம் வச்சது கிடையாது. ஒரு காப்பி போட்டு புருஷனுக்காரன் கொடுத்தது கிடையாது, எனக்கு கொடுத்தது கிடையாது. அவன் தான் எழுப்பி கொடுத்துன்னு இருப்பான், இந்த அம்மா காப்பி குடிமா, பெட் காப்பி குடிமான்னு. இதெல்லாம் பார்த்து தான் உட்காந்து நானும். மாமியார்ன்ற பயம் இல்லை அவளுக்கு, என்ன பண்றது? இன்னொரு கீதா ராணி அவங்களா இருக்காங்களா, அவளுக்கு கூட சேர்ந்துக்கணும் எங்கன்னா சுத்தி கிடப்பா தெரு தெருவா வீடு வீடா. வரட்டும் வரட்டும். வந்தானா வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்க. அவளோட துணி மணி சுட்டு சத்திக்கு வெளியில போடுங்க, போட்டா அவங்க அம்மா வீட்டுக்கு போய் 4 நாள் அங்கே காரி மூஞ்சி நின்றாதான் அவளை அடங்குவா. நீ இப்படி சொல்ற போன்னு சொல்லி துணி மணி எடுத்து போட்டு வச்சுக்க, ஜாலியாக எடுத்துன்னு போயிட்டு ஒரு மாசம் ஆனாலும் வரமாட்டா, ஒரு ஃபோனும் பண்ண மாட்டா. வீட்டையே மறந்துடுவா, ஏற்கனவே சுத்தம் போதே மறந்துடுவா. இன்னும் அவங்க அம்மா வீட்டுக்கு போனால் சுத்தமாக எங்க எல்லாரையுமே மறந்துடுவா. அதுக்கப்புறம் என் புள்ள தான் போய் கெஞ்சி கூத்தாடி அவளை போய் கூட்டு வரணும். நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை சொல்றதா நானும் கும்முன்னு இருக்கேன். அச்சோ, இவ வேற வந்துட்டாலே. ஆமா ஆமா, தக்காளி 20 ரூபா தான், அரை கிலோ 10 ரூபா வருது.
கதவை திறந்து வைக்காதீங்க திறந்து வைக்காதீங்கன்னு 1000 வாட்டி சொல்லியிருக்கேன். ரோட்டில் போகிறது வரதெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடும், கதவை திறந்து வைக்காதீங்கன்னு இந்த அத்தைக்கு எத்தனை வாட்டி தான் நானும் சொல்கிறது.
என்ன பெரிய பொண்ணு, யாரை சொல்ற நீ ரோட்ல போறது வருதுன்னு?
உன்னதான் சொன்னேன்.
இங்க பாரு, பெரியவங்க சின்னவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறதுக்கு கத்துக்கோ, புரியுதா?
பெரியவங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்கணும். இந்த மாதிரி போட்டு கொடுத்து குடும்பத்தை கலைக்கிற வேலைலாம் பண்ணக்கூடாது.
ஐயோ, எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வந்துக்கிறா போல இருக்குது. அவ அப்படி என்ன தப்பா சொல்லிட்டா? வீடு வாசல் எங்கன்னா பொறுப்பா இருக்கிறியா நீ? காலையில போனா சாயங்காலம் தான் வீட்டுக்கு வர. வீட்டுல ஏதாவது ஒரு வேலை வெட்டி சரியா, இல்ல புருஷனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குறியா, இல்ல குழந்தைய ஏதாவது பொறுப்பா பாத்துக்கிறியா? அவ சொன்னது என்ன தப்பு இருக்குது? அவகிட்ட எதுவும் சண்டைக்கு போற நீ?
எல்லாம் இந்த குட்டி பிசாசியால் வர்றது. வீடு வீடா போய் வீட்டில் கலகம் பண்ணினுக்குது, ஒரு வேலையை வச்சு திஞ்சுனுக்கு ஆணி அடித்து அப்படியே சவுத்தில் மாட்ட போகிறேன் பாரு.
ஐயோ, மாட்டினாலும் மாட்டிடுவா, நம்ம போயிடலாம். சரி பெரியம்மா, வேலை இருக்கு, கிளம்புறேன் நான். இருடி, இருந்து காப்பி குடிச்சிட்டு போ. ஐயோ வேணாம் வேணாம்,
இனிமேல் யார் வீட்டுக்குள்ளனா போயிட்டு இந்த மாதிரி குடும்பம் கெடுக்கிற வேலை பார்த்துன்னு தூக்கி ஃபேனில் மாட்டிடுவேன்.
நாங்கன்னா வேலை வெட்டி இல்லாம உட்காந்துன்னு இருக்கோம்.
வீட்டில் ஆள் இல்லைன்னு தெரிஞ்சுக்கின்னு வந்த இஷ்டத்துக்கு பேசுறது. இந்த அத்தை கழுவியை சொல்லணும், கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்துக்குது பாரு. இந்தாங்க கோதுமை வாங்கி வந்துச்சு, கழுவி காய வச்சு அரைச்சி வைங்க, நைட்டுக்கு வந்து சப்பாத்தி சொல்கிறேன்.
உனக்கு வேணா நீ கழுவி நீ காய வச்சுக்கோ, என்னால முடியாது.
செஞ்சா செய்யுங்க, எனக்கு வந்தது.
எப்படி ஓடுறா பார். எப்படி இருந்தாலும் நைட்டு வீட்டுக்கு தானே வருவ, வா காலை உடைக்கிறேன்.